தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு சிறப்புமிக்க, வரலாற்று சிறப்புமிக்க, புராண காலத்து சிறப்புமிக்க பல்வேறு திருக்கோயில்களில் நீண்ட காலமாக நடைபெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த நாமக்கல் அருள்மிகு நரசிம்மர், ரங்கநாதர், ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு உள்ளடக்கிய கமலாய குளத்து தெப்ப திருத்தேர் விழா என்பது 100 ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்றதாக வரலாற்று சான்றிதழ்கள் உள்ளன. மீண்டும் இந்த கமலாய திருக்குளத்தில் தெப்ப திருத்தேர் விழா நடைபெற வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய பக்தர்கள், பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்த மாதம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணி அளவிலே ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கமலாய குளத்தில்